வணக்கம் நான் ஏவி ரமணன் பேசுகிறேன் எனது மனைவி வயது எழுபத்தி ரெண்டு உமாரமணன் அவர்கள் இறைவினரை சேர்ந்தார்கள் ஒன்றாந்தேதி தேதி மே மாதம் பிறந்து மாலை ஏழை முக்காலுக்கு இந்த மாதிரி நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை எனது மகனும் எதிர்பார்க்கவில்லை குறிப்பாக பத்திரிக்கையாளர் மீடியா அன்பர்கள் வருவதை தவிர்க்க வேண்டுமாறு அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன் பிரவேசி காரணமாக திருமதி உமாரமணன் அவர்கள் அவர்களுடைய விஷ் இது ஷீஸ் ஷீஸ் லேடியர் சப்ஸ்டன்ஸ் நான் அடிக்கடி குரு என்று சொல்வேன் அந்த வகையில் திருமதி உமாரம்மணன் அவர்கள் இறைவனடியில் இலைப்பாற தாங்கள் வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்